எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீன் மாமியார் ஈப்போவில் உள்ள அவரது வீட்டில் நேற்றிரவு ஏற்பட்ட தீயில் சிக்கி உயிரிழந்தார். 84 வயது சல்மியா ஞாக்மாட் சம்பவ இடத்திலேயே மாண்டதாக பேரா தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. அம்சாவின் 83 வயது மாமனார் டத்தோ அப்துல் கனிங்கா மூச்சு திணறலுக்கு ஆளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இரவு 9 மணிக்கு மேல் அந்த இரட்டை மாடி வீட்டில் தீ ஏற்பட்ட போது 6 பேர் இருந்துள்ளனர். எஞ்சிய நால்வரான 18 முதல் 49 வயதுக்குட்பட்டவர்கள் காயங்கள் இன்றி உயிர் தப்பினர். தீ ஏற்பட்டதற்கான காரணம் கண்டறியப்பட்டு வருவதாக தீயணைப்புத்துறை கூறியது. மலேசியா இவ்வாண்டு தனது முதல் கோவிட்-19 மரணத்தை பதிவு செய்துள்ளது. மரணமடைந்தவர் நீரிழிவு, இருதய நோய் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர் என்பதோடு இரண்டாவது ஊக்க தடுப்பூசி போடாதவர் ஆவார். இது கடந்த ஆண்டு மே 26ஆம் தேதிக்கு பிறகு நாட்டில் பதிவான முதல் கோவிட் உயிரிழப்பும் கூட. கோவிட் மரணங்கள் கணிசமாக குறைந்து வருவதையே இது காட்டுகிறது. கடந்த ஆண்டு முழுவதும் 57 பேர் கோவிட்டால் மரணமடைந்த நிலையில் இவ்வாண்டின் முதல் 6 மாதங்களில் இந்த ஒருவர் மட்டுமே உயிரிழந்துள்ளார். கோவிட் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் ஆக்கப்பூர்வ பலனை தந்திருப்பதற்கான சான்றே இதுவென சுகாதார அமைச்சான KKM கூறியது. இவ்வேளையில் ஆண்டின் 24வது வாரத்தில் கோவிட் தொற்று 14 விழுக்காடு அதிகரித்து 3379 சம்பவங்களாக பதிவாகியுள்ளது. அவற்றில் 6 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒட்டுமொத்தமாக இவ்வாண்டு இதுவரையில் 21,738 கோவிட் தொற்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சுகாதார காப்பீட்டுக்கான மாதாந்திர சந்தா பணத்தை செலுத்த EPF எனப்படும் ஊழியர் சேமநிதி வாரியத்தின் இரண்டாவது கணக்கை பயன்படுத்த மக்கள் அனுமதிக்கப்படலாம். சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் அதனை கோடி காட்டினார். மற்ற நாடுகளிலும் இம்முறை அமலில் இருப்பதாக கூறிய அமைச்சர், ஒருவேளை அது இங்கு நடைமுறைக்கு வந்தால் 16 மில்லியன் EPF சந்தாதாரர்கள் தங்களின் சொந்த சந்தா பணத்தில் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் வாய்ப்பை பெறுவர் என்றார். நாட்டில் 32 விழுக்காட்டு சுகாதார பராமரிப்பு செலவுகளுக்கு காப்புறுதி பாதுகாப்பு கிடையாது. நோயாளிகளே அதனை செலுத்துகின்றனர். இதனை கருத்தில் கொண்டே இந்த EPF இரண்டாவது கணக்கை பயன்படுத்த அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகிறது. அப்படியே அமலுக்கு வந்தாலும் இத்திட்டம் கட்டாயமாக்கப்படாது.
வேண்டும் என்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ள தேர்வு வழங்கப்படும் என்றார் அவர். இந்த உத்தேச திட்டம் இயலாமை, கடுமையான நோய் மற்றும் ஆயுள் காப்பீடு ஆகியவற்றுக்கு நடப்பில் அமலில் உள்ள ஐ லிண்டோங் முன்னெடுப்புடன் வேறுபடுவதாகவும் டிவி தீகாவுக்கு அளித்த பேட்டியில் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி கூறினார். 36 இந்திய சுற்றுப்பயணிகளை ஏற்றியிருந்த விரைவு பேருந்து பேரா தஞ்சோங் மாலிம் அருகே பிளஸ் நெடுஞ்சாலையில் நேற்று மாலை விபத்துக்குள்ளானது. கோலாலம்பூரில் இருந்து ஈப்போ செல்லும் வழியில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையின் வலப்புறம் தடம் புரண்டு சாலை மையத்தடுப்பை மோதி நின்றது. அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த 4 பெண்கள் உள்ளிட்ட 36 இந்திய பிரஜைகளும் காயங்கள் இன்றி உயிர் தப்பினர். முவாலிம் போலீஸ் தலைவர் அஸ்னி நாசீர் அதனை உறுதிப்படுத்தினார். பயணிகள் பின்னர் வேறொரு பேருந்தில் பயணத்தை தொடர்ந்தனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சரவா கூச்சிங்கில் வாகனம் ஓட்டும் போது கார் கண்ணாடிக்கு வெளியே ஏர்சாஃப்ட் கன் ரக கைத்துப்பாக்கி போன்றதொரு பொருளை நீட்டி வைரலான ஆடவர் கைதாகியுள்ளார். சாலை சந்திப்பில் அவர் அந்த கைத்துப்பாக்கியை கையில் வைத்து அசைப்பது வேறொரு காரோட்டியால் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து அவரது வீட்டில் சோதனையிட்ட பிறகு அவர் கைதான வேளை கைத்துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டதாக சரவா போலீஸ் தலைவர் மன்சா அத்தா கூறினார். விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டிருப்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். ஏர்சாஃப்ட் கன் துப்பாக்கி என்பது ஏர்சாஃப்ட் விளையாட்டுகளுக்கு பயன்படுத்தப்படும் பொம்மை துப்பாக்கிகளாகும். போலியே என்றாலும் சுடும் ஆயுதங்கள் வைத்திருப்பது சட்டப்படி குற்றமாகும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் ஓராண்டு சிறையும் 5000 ரிங்கேட் அபராதமும் விதிக்கப்படலாம்.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். GM Indians பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோ, பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள். ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
ஆடம்பர வர்த்தக முத்திரைகளை பயன்படுத்தி விற்பனைக்கு வைக்கப்பட்ட 1000த்திற்கும் அதிகமான போலி பொருட்கள் ஜொஹூர் பாருவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. உலுத்திராம் தாமான் ஒஸ்தீன் மற்றும் தாமான் காயாவில் 2 வணிகத் தளங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் அவை சிக்கின. Louis Vuitton, Gucci, Chanel, Hermes, Dior ஆகிய ஆடம்பர முத்திரைகளை கொண்ட போலி கைப்பைகள், Miu Miu, Balenciaga, Fendi, Hermes ஆகிய முத்திரைகள் ஒட்டப்பட்ட போலி காலணிகளும் அவற்றில் அடங்கும். இது தவிர போலி கைகடிகாரங்களும் கைப்பற்றப்பட்டன. அவற்றின் மொத்த மதிப்பு 2.5 மில்லியன் ரிங்கேட்டுக்கும் மேல் என தென் ஜொஹூர்பாரு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ரவுப் சலாமாட் கூறினார். சுங்கத்துறையிடம் அறிவிக்கப்படாமல் நாட்டுக்குள் அவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அந்த ஓ பாத்தேன் 1 சோதனையில் அவ்வணிக தளங்களின் உரிமையாளர் மற்றும் பாதுகாவலர் என நம்பப்படும் ஒரு வியட்நாமிய பெண் உட்பட 4 கைதாகினர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.